பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த கோவிலில் வேதம் செடியாகி கொடியாகி மரமாகி வழிபட்டதால் இந்த கோவில் உள்ள பகுதி வேதாரண்யம் என்ற பெயரை பெற்றது. 64 சக்தி பீடங்களில் இது சுந்தரி பீடமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்பு பெற்ற ஸ்தலமாகும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, வேதாரண்யத்தில் நீராடினால் முக்தியாகும். ஆம், காசியை விட வீசம் புண்ணியம் கூடுதல் வேதாரண்யம் மணிகர்ணிகை தீர்த்தம். இந்த வேதாரண்யேஸ்வரரை தரிசித்தால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் நலமும் வளமும் உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த ஸ்தலம் nagapattinam மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
ஓம் ஹரஹர பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேதாரண்யம் வேததீர்த்தம் கோடிஞ்ச மணிகர்ணிகாம் ராமநாத விடங்கேசம் ஸ்கந்தம் கல்யாணசுந்தரம் தும்காட விக்னராஜஞ்ச வீணாபாத விதூஷினீம் சிந்தையத் பிராதுருத்தாயா சர்வதுக்கோபசாந்தயே வந்தே வேதவேணேசானம் வந்தே வீணா விதூஷினம் வந்தே தியாகேஸ்வரம் வந்தே வீரகத்யா விநாயகம் ராமநாதம் அகம் வந்தே சிந்தாமணி கணாதிபம் மோட்சத்வார சுரஞ்சாபி தேவபக்த சபாபதியும்.
வணக்கம். வேதாரண்யத்துக்கு ஆரம்பத்தில் உள்ள பேர் வந்து சத்தியகிரி, சத்தியகிரீஸ்வரர், சத்தியகிரீஸ்வரர் என்றுதான் பேர். 4 வேதங்களும் பூஜை செய்த பிறகுதான் வந்து வேதம் vedaranyeswarar, வேதநாயகி என்ற பெயர் மாறப்பட்டது. அதாவது உள்ளபடியே இந்த 4 வேதங்களும் வந்து என்னென்னு சொன்னால் 4 வேதபதி உற்பத்தியாகி இங்கே வந்து நான் வேதாமிரத ஏரியில் வந்து இது வந்து ஒரு ஸ்நானம் பண்ணி வந்து இங்கே பூஜை செய்துட்டு போகும். கலியுகம் பிறக்க நமக்கெல்லாம் ஒத்து வராதுன்றக்காண்டி நாங்கள் மரஞ்செடி கொடிகளாக மறைஞ்சு வாழுவோம். ஆனால் எங்கள்கிட்ட பேரால் ஊர் பேர் இருக்கணும்னு சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் விதிபாத உற்சவம் ஒன்று நடக்கும். அன்றைக்கு 4 வேதங்களையும் சாமிக்கு முன்னால் நிப்பாட்டி வச்சு அலங்கார தீபாராதனை வச்சு அன்றைக்கு பத்து படிப்பாங்க. அந்த புராணம் படிக்க அப்போ என்னென்னா வேதங்க கேட்குது, நாங்கள் இனிமே எங்கண்ட பேரால் தான் இனிமேல் சத்தியத்துக்கெல்லாம் காலம் இல்லை என்றபடியே எங்கண்ட பேராலும் ஊர் பேர் இருக்கணும்னு சொல்லி அன்றை முதல் தான் வேதம் vedaranyeswarar, வேதநாயகி, சன்னதி கடலுக்கு வேத நதி, இது வந்து வேதாமிர்த ஏரி என்று பொதுவாக இந்த ஏரியாவில் உள்ள எல்லாம் வேதத்தின் பேராலேயே இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலுடைய தலைவிருட்சம் வந்து வன்னி. இந்த வன்னீர் என்னென்னா ஒரு சிறப்பு அம்சம் என்னென்றால் ஒரு கிளையில் முள்ளண்டா அதே எதிர்கிளையில் காய், அதாவது ஆண் பெண் தன்மை. சாமியா லிங்கத்துக்கு பின்னால் எப்படி சாமியம்பாள் மணக்கோலத்தில், அதாவது கல்யாணம் ஆன காட்சியை காட்டுறாங்களோ அதே மாதிரி இந்த தலவிருட்சத்தில் அந்த தனித்தன்மை இருக்குது. அதே மாதிரி விஸ்வாமித்திரர் வந்து பிரம்மரிஷி பட்டம் வாங்க தமஸ் பண்ணின இடமும் இதுதான். அதே மாதிரி இந்த தலவிருட்சத்துக்கு பக்கத்துலேயே சோழ மகாராஜா குழந்தை இல்லை நாக பிரதிஷ்டை பண்ணி அதன் மூலமாக தான் குழந்தை கிடைக்கிறது. கல்யாணம் ஆகாதவைக்கு பரிகாரங்கள் எல்லாம் செய்து கல்யாணம் நடைபெறும். மஞ்சளில் தாலி கட்டி அதுக்கு பிறகு தான் முறையான திருமணம் செய்வாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு உள்ள அந்த தொட்டில் கட்டி எல்லாம் வேண்டுதல் செய்து கொள்வாங்க. அந்த குறிப்பிட்ட பகுதி சாமி அம்பாள் எல்லாம் சேர்ந்த ஒரு பகுதியாக இருக்கிறதால தட்சிண கைலாயம் மட்டும் சொல்லுவோம். அந்த ஆரம்பத்தில் மக்கள் இயற்கையைத்தானே வழிபட்டாங்க. அது பிறகு இது. அதே மாதிரி இந்த கோயிலில் 4 வேதங்களும் பூஜை செய்தபடியால் அது பிறகு vedaranyam. அதில் உள்ள கோயில்களில் நம்ம வேதங்கள் வந்து என்ன என்று சொன்னால் கதவை அடைச்சிட்டு அடைச்ச அப்புறம் கண்டபடியாக பக்கவாட்டில் தான் எல்லாரும் தரிசனம் பண்ணுறாங்க, பூஜை நடைமுறை எல்லாம். அப்போ அப்புறம் சம்பந்தரும் இங்கே வர்றாங்க. வந்த பொழுது மக்கள் என்றால் பக்கவாட்டில் தான் போய் தரிசனம் பண்ணணும். அப்பர் சொல்கிறார், உண்மையான பக்தின்னா நாங்கள் நேர்வழியாக தான் தரிசனம் பண்ணணும். அதனால் அதை என்னன்னா அதுக்கு பிறகு அப்போ வயசு மூப்பின் அடிப்படையில் அப்பரை பாட சொல்லி திருஞான சம்பந்தர் கேட்கிறார். கேட்ட உடனே அப்பர் வந்து பாடுறார், பண்ணினீர் மொழியாளுமை பங்கரோ மண்ணினார் வலம் செய்யும் மறைக்காடரோ கண்ணினாலுமை காணக்கதவினை திண்ணமாக திறந்திரல் செய்யும் என்று சொல்லி 10 பதிகமும் பாடுறார். திறக்க இல்லை. கடைசியாக விரக்தியில் பாடுறார். அரக்கன விரலால் அடத்திட்ட நீர் இரக்கம் ஒன்று நீர் எம்பெருமானிரே சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்கை கதவை திறப்பும் கதவு திறக்கப்படுது. உள்ளே போய் தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்த உடனே திரும்ப வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட சொல்கிறார், சரி நான் கதவை திறக்க பாடுனேன், நீங்கள் அடைக்க பாடுங்காண்டு. அப்போ திருஞான சம்பந்தர் என்ன சொல்கிறார், அவர் என்ன ஒரே பாடலாம், சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காற்றை மைந்தா இது நன்கிறவை தரல் செய்க கதவன் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே என்ற கதவு தாழ்டப்படுது. அப்போ தான் தமிழருக்குள்ள காம்ப்ளெக்ஸ் உருவாகுது. என்றால் நான் 10 பாட்டு பாடி 11ஆவது பாடல் தான் கதவு திறக்கப்படுது, இவர் ஒரே பாடல்லையே கதவு தாழ்டப்படுது. அப்போ அப்பர் ஃபீல் பண்ணுறாரு, என்னடா நான் இவ்வளவு என்னுடைய தள்ளாத வயதிலே நான் இவ்வளவு இறைவனை வேண்டியும் என்னுடைய மனம் முழுமையாக என்னுடைய பக்தியை அடைய இல்லையான்னு சொல்லி அவர் வேதனை படைகளை அவர் இறைவன் சொல்கிறார், நீ பாடைக்க கேட்க இனிமையாக இருந்ததால் காலந்தாழ்த்தி திறந்தோம். திருஞான சம்பந்தர் நேரம்னா சதுரம் மறைதான் 4 வேதங்களையும் வணங்குற டோப் ஃபஸ்ட்டு எல்லாரையும் ஒரே அடியிலேயே முடிச்சிட்டார். அதெல்லாம் சதுரம் மறைதான் துதி செய்து வணங்க மாட்டேன்னு சொன்னோன்னா 4 வேதம் வணங்கணுன்னா அதுக்கப்புறம் எந்த இடையூறே இல்லை. அதுக்கு பிறகுதான் நேர்வழி தரிசனம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து லிங்கம் வந்து சுயம்புலிங்கம். அந்த சுயம்புலிங்கத்துக்கே கூட ஒரு வரலாறு சொல்லுவாங்க. என்னென்னா, அந்த காலத்தில் ஒரு பாம்பு புட்டாக இருந்திருக்கு. புற்றுக்க மாடுகள் எல்லாம் வந்து கடைசியாக என்னென்னா பால் வரையில் காண இல்லைன்னொடனே தேடி வருவாங்க. மாடு வந்து பாலை சொரிஞ்சிடும் அந்த இடத்துலையே. அப்போ இவன் தேடி வெட்டி பார்க்கல என்னடான்னு பார்த்தா லிங்கம் என்னோடத்தான் வந்தது, சுயம்பு லிங்கம் தான். அதுக்கு பிறகு பரமசிவன் பார்வதி கையிலால் நடக்குதுல கைலாய மலையில் அந்த பூமி சமல்ல குலையுது. அப்போ எல்லாரும் அங்கே போய் சேரக்க பூமி சமல்ல குலைஞ்சோடனே அம்பாள் சொல்கிறா ஒரு இக்கட்டான கட்டம் என்று சொன்னோன்னே சிவன் சொல்கிறா ஒரு ஆளை அனுப்பிவிடுவோமே என்று. அம்பாள் சொன்ன என்ன ஒரு ஆள் போனால் சரியாகுமான்னு சொன்னோன்னா இல்லை நான் அகஸ்தியர் ஒரு ஆளே போதும்னு சொல்கிறார். அப்போ அகஸ்தியர்கிட்ட சொல்கிறா நீ தென்பகுதிக்கு போய் அந்த பூமியை சமல்லப்படுத்துன்றார். அப்போ அகஸ்தியர் அங்கே இந்த புறப்படைக்க சொல்கிறா எல்லாரும் கொண்ட திருமணத்தை பார்க்குறாங்க, நான் மட்டும் பார்க்க முடியலை, நான் என்ன பாவம் பண்ணேன்னு கேட்குறேன். இப்போ இறைவன் சொல்ல இல்லை உனக்கு நான் திருமண கோலத்தை காண்பிக்கிறேன்னு. திருமணக்காட்ட திருமண கோலம், அதாவது கல்யாணமான காட்சி கண்டுபிடியாதால் அம்பாள் இடப்பாகத்தில், அதாவது தனியாக மணவரையில் எப்படி மணமகள் இருப்பாங்களோ கல்யாணமான காட்சிகள் இடப்பாகத்தில் அம்பாள் உள்ளது. கைகோத்த பாவனையில் இன்றைக்கும் அந்த ஸ்டாச்சு அமைப்பு உள்ளது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு சொன்னால் இந்த அர்த்தஜாமம் முடித்து கதவு எல்லாரும் தாழ்ந்து போகிறாங்க, விளக்கு அணைய போகிற நேரம். அந்த நேரம் வந்து என்ன சொல்கிறாங்க என்றால் அது யார் அம்பாள் சொல்லியிருக்கிற சிவன் சொல்கிறார், யார் இந்த விளக்கை தூண்டுறாரு எதிர்காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தியாக வருவார். அம்பாள் சொல்ல கதவே போட்டுறாங்க, நீ யார் வாரன்னு அதை அலட்சியமாக திருப்பியும் சிவன்கிட்டே சொல்கிறான். அப்போ சிவன் சொல்கிறான் நான் சொன்னது சொன்னதுதான்றார். அந்த நேரம் பார்த்து என்ன எலிய நெய்னா மேலால் இறங்கி வந்து நெய்யை குடிக்க வருது. அதாவது அது பசி அனிச்சையாக சாப்பிட எத்தனிக்குது. எத்தனை கேட்கணும். அதை என்ன செய்யுதுன்னால் அந்த மூக்கு நீட்டு சுட்டு போட்டு அது தூண்டப்படுது விளக்கு. தூண்டப்பட்ட உடனே அதுக்கு தான் அப்பர் பாடின பாட்டு நிறைமறை காடு தன்னில் நீண்டறி தீபம் தன்னை அரை கரை நிறத்து எலிதன் மூக்கு சுட்டோட கனன்று தூண்ட நிறைகடல் விண்ணம் மண்ணும் நீண்டவான உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்க வீரட்டத்தால். இப்போ கேரளாவில் ஓணம் பண்டிகைன்னு சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஒரிஜின் வேதாரண்யம் தான். இங்கே தான் அந்த அந்த முதற்கட்டம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து இந்த வேதாரண்யத்துக்குன்னா மிகச்சிறப்பான அம்சம் வந்து விளக்கழகு. அதாவது மொத்தத்தில் இந்த முழுமையான இந்த தீபத்தை ஏற்றி போட்டு கோபுரவாசல் என்று பார்க்கக்குள்ள இந்த அம்சம் வந்து வேறு எந்த இல்லை, தமிழ்நாட்டை எந்த கோயிலையும். அதாவது வேதாரண்யம் என்றால் விளக்கழகு, மன்னார்குடி என்றால் மதிலழகு, திருவாரூர் என்றால் தேரழகு, திருவிடமுதண்டா வீரியழகு. விளக்கழகு வேதாரண்ய சன்னதிபுரம் வாழ்த்துவாங்க இந்த கோயிலில். அதே மாதிரி இந்த தியாகராஜா இருக்குல்ல, அதாவது தேவலோகத்தில் வந்து அசுரர்கள் வதம் கூடைக்க அதை அப்போ அது யார் நிவர்த்திக்கிறாரோ கேட்டதை கொடுப்போம்னு சொல்கிறார் தேவேந்திரன். அந்த நேரம் பார்த்து முசுகுந்த சக்கரவர்த்தி அதை நிவர்த்தி பண்ணுறார். நிவர்த்தி பண்ணோன்னு கேட்குறா, உனக்கு என்ன வேணுமோ கேளுண்டு. அவர் சொல்கிறார், நீங்கள் வணங்குற தியாகம் மொத்தத்தை எனக்கு கொடுங்கன்றார். என்னடா அடிமடியிலே கை வச்ச மாதிரி கேட்குறீங்கன்னு சொல்லி போட்டு மேலதிகமாக 6 லிங்கத்தை உருவாக்கி 6 உண்டு 7 7 விதமான அலங்காரத்தை வச்சுட்டு இதில் எது வேணுமோ எடுன்றார். எடுங்கோன்னு சொன்னோன்னா அவர் சொல்கிறார், நான் இறைவன்கிட்டயே வேண்டார். சிவில், அதாவது சீராய்வு மனு தாக்கல் செய்த மாதிரி சிவில் ரிவிஷன் சொல்லுவாங்க. உடனே அவர் சொன்ன உடனே அப்போ இறைவன் அசரீரியாக கேட்டோடனே இறைவன் சொல்கிறார், வந்து ஒரு லிங்கத்தில் வந்து வலது கர்ணம் பண்ணுறது காதில் செங்கலின் உப்பம் சாத்தப்பட்டிருக்கு, அதுதான் உண்மையான லிங்கம் என்றதை தெரிவிக்கப்படுது.
எடுத்த உடனே அப்போ பார்த்தார் தேவேந்திரன் சொன்ன அந்த அசரீரிப்படி அவர் கரெக்டாக அந்த லிங்கத்தை எடுத்துட்டார். எடுத்த உடனே பார்த்தார், அதான் தேவேந்திரன் திருவாரூர் உள்ள லிங்கம் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது thirumaraikadu, மூணாவது திருநள்ளாறு, நாலாவது nagapattinam நீலாதாட்சி, 5 திருக்கோளை, 6 திருக்கரவாசல், 7 திருவாய்மூர். இந்த 7 தியாகராஜ சந்நிதியில் மட்டும்தான் நந்தி நிற்கும். மற்ற எந்த இடத்துல போனாலும் சிவன் நந்தி படுத்திருக்கும். இது ஒரு சிறப்பம்சமானது. இந்த இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திருவாரூர், thirumaraikadu, திருவாய்மூர், மற்ற எல்லா இடங்களையும் மிஸ்ஸிங் என்று சொல்லி மாற்று வழி வழியில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா கோயில்லையும் வந்து 63 நாயன்மார் உண்டு தமிழ்நாட்டில். இங்கே தொகையடிகள் உட்பட 73. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போட்டார்ன்னு சொல்லி போட்டு ராமர் தேடி வந்த பாதை வேதனை. அதெல்லாம் kodiyakarai என்ட்ரன்ஸில் ஒரு பிள்ளையாருக்கு இலக்கு அறிவித்த விநாயகர் சீதை தெற்கு நோக்கி கொண்டு செல்லப்பட்டார் என்று அறிவிக்கிறார். அறிவிக்க அவர் தொடர்ந்து ராமர் பார்த்த போய் பார்க்க ராமர் பார்த்து ரெண்டு பார்க்க ராவணனுடைய கோட்டை பின்புறமாக தெரியுது. வீரன் நேர் வழியாக போகணும், அதுக்காக தான் என்ன திருப்பி ராமேஸ்வரம் வழியாக போய் போர் தொடுத்து மட்டும் வர்றார். முதல் முதல் kodiyakarai வந்ததால் இந்த kodiyakarai யை ஆதி சேதுன்னு சொல்லுவாங்க, ராமேஸ்வரத்தை சேது என்று சொல்லுவாங்க. ராமர் அங்கே இருந்து ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரத்துலேருந்து இலங்கை போய் ராவணனை போட்டு போர் தொடுத்து மீட்டு வர்றார். அப்போ அந்த நேரம் வந்து ராவணனை வதஞ்செய்தது அவருக்கு, அவர் சிவபக்தர், இவர் வதஞ்சது பிரம்மகத்தியாக பிடிச்சிட்டு. அப்போ பிரம்மகத்தியாக பிடிச்சதை நிவர்த்தி என்ன செய்கிறாருன்னா மணலால் லிங்கத்தை பிடிச்சி நிவர்த்தி பண்ணி பார்க்குறார், கிடைக்கல. ரெண்டாவது பட்டீஸ்வரத்தில் வந்து ஒரே ஒரு பரிகாரம் செய்து பார்க்குறார், அங்கேயும் நிவர்த்தி இல்லை. மூணாவதாக இங்கே வந்து வேதனத்தில் இந்த விஸ்வாமித்திரட்ட கேட்குறார். அப்போ விஸ்வாமித்திரத்தில் அந்த மணியெண்ணெயில் நீராடி போட்டு நீ போய் அந்த மேற்கு நோக்கி இந்த பிள்ளையாரை வழிபடைக்க நிவர்த்தியாகும்ன்றார். நம்பிக்கையோடு போகிறார். மனத்தளவில் கொஞ்சம் ஃப்ரீனஸ் ஆகுது. அந்த படி உள்ளே போனோன்னா அந்த தோஷத்தை வலது காலால் உதச்சி நீக்கிறார் அந்த வீர விநாயகர். அதால் இந்த பிள்ளையாருக்கு பேர் ராம வீரகத்தி விநாயகர் என்று பேர். அதில் ஒரு பலிபீடம் இருக்குது, அதை சுற்றி வரக்கூடாதுக்காக தடுப்பு வேலி. அதே மாதிரி இந்த வேதாரண்யம் கோயிலில் உள்ள சிறப்பு என்னென்றால், அம்பாள் வந்து ஒரு சிவ சன்னதி மாதிரி அம்பாள் வந்து சிவன் இருக்கிற இடத்துல அம்பாள், அதாவது 64 படங்களில் முதன்மையான சுந்தரி பீடம். அந்த சுந்தரி பீடத்தில் அம்பாள் இருக்கிறதால இந்த சரஸ்வதின்ற கர்வமே அடக்கப்பட்டது. அதாவது அம்பாள் இருக்க சரஸ்வதி கர்வம் கொண்டு வீணை வாசி கேட்க வீணை அந்த அம்பாள் சிரிச்சாவன் சிரிப்பினூடாக வர்ற ஒலி அலையானது யாழ் மீட்டு வர்றதோட மேலோங்கிட்டு. அப்போ சிரிப்புக்கே இந்த கதை வாய் திறந்தால் என்ன ஆகும்? அந்த சரஸ்வதி இந்த கர்வம் அடக்கப்பட்டவனுடைய இங்கே வீணை இல்லாத சரஸ்வதி ஏட்டு சுவடியில் தபசில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதே மாதிரி ஆறுமுக கடவுள், ஆறுமுக கடவுளுக்கு என்னென்னு சொன்னால், பொதுவாக தமிழ்நாட்டில் இடதுபுறம் நோக்கின மயில் தான் இருக்கும், இது வலதுபுறம் நோக்கின மயிலோடு சேர்ந்த முருகன் நல்லதையே செய்யும். அதே மாதிரி இந்த சரஸ்வதி என்றது அம்பாளுக்கு பேர், இங்கே இந்த கோயில் அம்பாளுக்கு பேர் வீணாவாத விதூஷணி.
தமிழில் யாழை பழித்த மொழி அம்மா. அதில் தான் அந்த வீணை இல்லாத சரஸ்வதி சரஸ்வதி கர்வப்பட்டது. துர்க்கை வந்து என்னென்றால் ராமர் வந்து இலங்கைக்கு போய் தனக்கு வெற்றி கிடைக்கணும்னு காவல் தெய்வமாக பிரதிஷ்டை பண்ணதாக அந்த அம்பாள் வந்து தலையொரு வளவு, உடல் ஒரு வளவு, கால் ஒரு வளவு, அதாவது திரி பங்கி என்று சொல்லுவாங்க. மூன்று வளவில் அந்த அம்பாள் என்ற தோற்றம். அந்த பொதுவாக சொல்ல போனால் சாந்த சுரூபி அல்லது நளினமான தோற்றம் என்று இலங்கையில் சொல்லுவாங்க. அதே மாதிரி உள்ளது சிறப்பு. மற்றது நடராஜ சன்னதி, அது ஒரு பக்த சபை மாதிரி. அதே மாதிரி இந்த நவக்கிரகம் இருக்குல்ல, நவக்கிரகங்களை ஒன்பதும் வந்து சாமின்ற திருமண குலத்தை இந்த பார்த்தபடி இருக்குது. அதால் இங்கே வக்கிரம் இல்லை. அந்த தோசை நிவர்த்திக்கு இந்த இது எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நவக்கிரக அந்த அத்தனையும் திருமண குலத்தை பார்த்தபடி கூடிய எந்த வக்கிரமும் இல்லை. அதே நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, மதுரையில் வந்து சமண மதம் மேலோங்கி சைவ சமயம் அற்று போகிற நேரம். அந்த நேரம் அந்த அரசி என்ன செய்கிறான்னா, திருஞான ஒற்றரை அனுப்பி திருஞான சம்பந்தரை வர சொல்லி கேட்குறாங்க. அவர் சரி என்றுட்டார். அப்பர் ஏற்கனவே சமண மதத்தில் போய் பாதிக்கப்பட்டதால் அவர் சொல்கிறார், என்ன நீ வில்லங்கமான இடத்துக்கு நீ சரி என்று சொல்லிவிட்டே, சின்ன பிள்ளை துடுக்குத்தனமாக சொல்லிவிட்டியேன்னு சொல்கிறார். அவர் அப்போ திருஞான சம்பந்தத்தெல்லாம் நல்ல எண்ணத்தோட நல்ல செயலை பூரா எல்லாம் நல்லது தான் என்று சொல்லி அந்த அதே மாதிரி அவர்களெல்லாம் அந்த பாடின பாட்டு வெயிறு தொழிமங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவர் நல்ல அடியாரவர்க்கு மிக வேண்டும். கடைசி பாடலில் ஆணை நமதேண்டே முடிக்கிறார். இந்த பாடல் பாடி அதான் தான் அந்த காலத்திலேயே ஆல் டேஸாக குட்டுன்னு அன்னைக்கே சொல்லி போட்டார். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் நல்ல நாளுன்னு தான் சொல்கிறோம். அன்னைக்கே நாயன்மார் காலத்தில் அன்னைக்கே சொல்லி போட்டாங்க. அதே மாதிரி சிறப்பான ஒரு அம்சம் இந்த மணிகண்ணை என்று சொன்னது. எல்லாம் கங்கையில் என்னென்னு சொன்னால் எல்லாரும் பாவங்களை இப்போ குளித்து குளித்து எல்லாம் தனக்கு எல்லாற்ற பாவத்தையும் வாங்கி நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி கங்கை கேட்கல அந்த மணிகண்ணையில் நீராடி அதெல்லாம் இன்றைக்கும் அந்த பங்குனி உத்திரத்தில் அன்னைக்கு கங்கைக்கு பாவம் கொடுத்த ஐதீக உற்சவம் நடக்கும் இங்கே வேதாரண்யத்தில். அதே மாதிரி சிறப்பான ஒரு மற்றது இந்த கோயிலில் காலபைரவர். இந்த காலபைரவர் என்னென்னு சொன்னால் அந்த நம்ம காலபைரவரை நோக்கி வழிபட்டிருக்க தீர்த்தத்தை அந்த வழிபட்ட நோக்கினபடி தீர்த்தம் ஆடினால் அன்றைய பாவம் அன்றைய நீங்கும் என்றும் ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த என்ட்ரன்ஸில் உள்ள அந்த என்ட்ரன்ஸ் மண்டபம் வந்து சேதுபதி மகாராஜாலாக கட்டப்பட்டது. அதே மாதிரி அந்த நடந்து வர பாதையில் உள்ள கல்லுகள் வந்து திருகோணமலையில் உள்ள நுரை கல் என்று சொல்லுவாங்க. அதாவது இந்த கல் எவ்வளோ வெயிலே சுடாது. ஆனால் இதே செங்கல்லையோ மற்றது கருங்கல்ல நிற்க முடியாது. அது மாதிரி எல்லாம் சில தன்மை விட இது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஒரு கலாச்சார ரீதியான தொடர்புக்கு முன்னுதாரணமாக இந்த கோயிலும் அமைஞ்சுள்ளது.
பல்வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் பெற்ற வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரரை தரிசித்து அனைத்து நலன்களையும் பெறுவோம். பக்தியுடன் Srinath Bhakti Media.